ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம். அஜடமாகில் சுஷுப்தி மூர்ச்சாதிகளில் தோற்ற வேண்டாவோ என்னில் பிரசரணமில்லாமையாலே தோற்றாது.
அஜடமாகில் சுஷுப்தி மூர்ச்சாதிகளில் தோற்ற வேண்டாவோ என்னில் பிரசன்னமில்லாமையாலே தோற்றாது. அஜடமாகில் சுஷுப்தி மூர்ச்சாதிகளில் தோற்ற வேண்டாவோ என்னில் பிரசரணமில்லாமையாலே தோற்றாது. அஜடமாகில் சுஷுப்தி மூர்ச்சாதிகளில் தோற்ற வேண்டாவோ என்னில் பிரசரணமில்லாமையாலே தோற்றாது.
ஆனந்த ரூபமாகையாவது ஞானம் பிரகாசிக்கும் போது அனுகூலமாய் இருக்கை, விஷ சஸ்திராதிகளை காட்டும் போது பிரதிகூலமாய் இருக்கை கடி தேகாத்ம பிரமாதிகள்.
ஆனந்த ரூபமாக யாவது ஞானம் பிரகாசிக்கும் போது அனுகூலமாயிருக்கை, விஷ சஸ்திராதிகளை காட்டும் போது பிரதிகூலமாயிருக்கைக்கு அடி தேகாத்ம பிரமாதிகள். ஆனந்த ரூபமாக யாவது ஞானம் பிரகாசிக்கும் போது அனுகூலமாயிருக்கை, விஷ சஸ்திராதிகளை காட்டும் போது பிரதிகூலமாயிருக்கைக்கு அடி தேகாத்ம பிரமாதிகள். ஆனந்த ரூபமாக யாவது ஞானம் பிரகாசிக்கும் போது அனுகூலமாயிருக்கை, விஷ சஸ்திராதிகளை காட்டும் போது பிரதிகூலமாயிருக்கைக்கு அடி தேகாத்ம பிரமாதிகள்.
ஈஸ்வராத்மகமாகையாலே எல்லா பதார்த்தங்களுக்கும் ஆனுகூல்யமே சுபாவம், பிராத்திகூல்யம் வந்தேரி. மற்ற ஆனுகூல்யம் சுவாபாவிகமாகில் ஒருவனுக்கு ஒரு கால் ஓரிடத்திலே அனுகூலங்களான சந்தன குசுமாதிகள் தேசாந்தரே காலாந்தரே இவன் தனக்கும் அத்தேசத்திலே அக்காலத்திலே வேறே ஒருவனுக்கும் பிரதிகூலங்களாக கூடாது.
ஈஸ்வராத்மகமாகையாலே எல்லா பதார்த்தங்களுக்கும் ஆணுகூல்யமே சுபாவம், பிராதிகூல்யம் வந்தேரி. மற்ற ஆணுகூல்யம் சுவாபாவிகமாகில் ஒருவனுக்கு ஒரு கால் ஓரிடத்திலே அனுகூலங்களான சந்தன குசுமாதிகள் தேசாந்தரே காலாந்தரே இவன் தனக்கும் அத்தேசத்திலே அக்காலத்திலே வேறு ஒருவனுக்கும் பிரதிகூலங்களாக கூடாது. ஈஸ்வராத்மகமாகையாலே எல்லா பதார்த்தங்களுக்கும் ஆணுகூல்யமே சுபாவம், பிராதிகூல்யம் வந்தேரி. மற்ற ஆணுகூல்யம் சுவாபாவிகமாகில் ஒருவனுக்கு ஒரு கால் ஓரிடத்திலே அனுகூலங்களான சந்தன குசுமாதிகள் தேசாந்தரே காலாந்தரே இவன் தனக்கும் அத்தேசத்திலே அக்காலத்திலே வேறே ஒருவனுக்கும் பிரதிகூலங்களாக கூடாது. ஈஸ்வராத்மகமாகையாலே எல்லா பதார்த்தங்களுக்கும் ஆணுகூல்யமே சுபாவம், பிராதிகூல்யம் வந்தேரி. மற்ற ஆணுகூல்யம் சுவாபாவிகமாகில் ஒருவனுக்கு ஒரு கால் ஓரிடத்திலே அனுகூலங்களான சந்தன குசுமாதிகள் தேசாந்தரே காலாந்தரே இவன் தனக்கும் அத்தேசத்திலே அக்காலத்திலே வேறே ஒருவனுக்கும் பிரதிகூலங்களாக கூடாது.
அச்சித்து ஞான சூன்யமாய் விகாராஸ்பதமாய் இருக்கும். இது சுத்த சத்துவம் என்றும் மிஸ்ர சத்துவம் என்றும் தத்துவ சூன்யம் என்றும் த்ரிவிதம்.
அச்சித்து ஞான சூன்யமாய் விகாராஸ்பதமாயிருக்கும். இது சுத்த சத்துவம் என்றும் மிஸ்ர சத்துவம் என்றும் சத்துவ சூன்யம் என்றும் திரிவிதம். அச்சித்து ஞான சூன்யமாய் விகாராஸ்பதமாயிருக்கும். இது சுத்த சத்துவம் என்றும் மிஸ்ர சத்துவம் என்றும் சத்துவ சூன்யம் என்றும் திரிவிதம். அச்சித்து ஞான சூன்யமாய் விகாராஸ்பதமாயிருக்கும். இது சுத்த சத்துவம் என்றும் மிஸ்ர சத்துவம் என்றும் சத்துவ சூன்யம் என்றும் திரிவிதம்.
இதில் சுத்த சத்துவமாவது ரஜஸ்தமசுக்கள் கலசாதே கேவல சத்துவமாய் நித்தியமாய் ஞானானந்த ஜனகமாய் கர்மத்தால் அன்றிக்கே கேவல பகவதிச்சையாலே விமான கோபுர மண்டப பிராசாதாதி ரூபேண பரிணமிக்க கடவதாய் நிரவதிக தேஜோ ரூபமாய் நித்தியமுக்தராலும் ஈஸ்வரனாலும் பரிச்சேதிக்க அரிதாய் அத்தியுதமாயிருப்பதொன்று. இத்தை சிலர் ஜடமென்றார்கள், சிலர் அஜடமென்றார்கள்.
இதில் சுத்த சத்துவமாவது ரஜ தமசுக்கள் கலசாதே கேவல சத்துவமாய் நித்தியமாய் ஞானானந்த ஜனகமாய் கர்மத்தாலன்றிக்கே கேவல பகவதிச்சையாலே விமான கோபுர மண்டப பிராசாதாதி ரூபேன பரிணமிக்க கடவதாய் நிரவதிக தேஜோ ரூபமாய் நித்திய முக்தராலும் ஈஸ்வரனாலும் பரிச்சேதிக்க அரியதாய் அதி அற்புதமாயிருப்பதொன்று. இதை சிலர் ஜனம் என்பார்கள், சிலர் அஜிதம் என்பார்கள். இதில் சுத்த சத்துவமாவது ரஜ தமசுக்கள் கலசாதே கேவல சத்துவமாய் நித்தியமாய் ஞானானந்த ஜனகமாய் கர்மத்தாலன்றிக்கே கேவல பகவதிச்சையாலே விமான கோபுர மண்டப பிராசாதாதி ரூபேன பரிணமிக்க கடவதாய் நிரவதிக தேஜோ ரூபமாய் நித்திய முக்தராலும் ஈஸ்வரனாலும் பரிச்சேதிக்க அரியதாய் அதி அற்புதமாயிருப்பதொன்று. இதை சிலர் ஜனம் என்பார்கள், சிலர் அஜிதம் என்பார்கள். இதில் சுத்த சத்துவமாவது ரஜ தமசுக்கள் கலசாதே கேவல சத்துவமாய் நித்தியமாய் ஞானானந்த ஜனகமாய் கர்மத்தாலன்றிக்கே கேவல பகவதிச்சையாலே விமான கோபுர மண்டப பிராசாதாதி ரூபேன பரிணமிக்க கடவதாய் நிரவதிக தேஜோ ரூபமாய் நித்திய முக்தராலும் ஈஸ்வரனாலும் பரிச்சேதிக்க அரியதாய் அதி அற்புதமாயிருப்பதொன்று. இதை சிலர் ஜனம் என்பார்கள், சிலர் அஜிதம் என்பார்கள்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.